வணக்கம். புதிய செய்தி என்ன மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முதலீட்டு இலக்கை மூன்று மடங்காக அதிகரிக்கலாம், திலும் அமுனுகம தெரிவிப்பு. அதிக சூரிய ஒளி கண்களுக்கு பாதிப்பு, வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. கணவரை பார்ப்பதற்காக கிளிநொச்சிக்கு வருகை தந்த நளினி. சஜித் பிரேமதாசவை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட அனுமதிக்க மாட்டோம், சேனக டி சில்வா பகீர். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி ஆதரவளிக்கும் வேட்பாளரே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார், பவித்ரா வன்னியாராச்சி பகீர். வடமாகாணத்தில் வீதி ஒழுக்கத்தை பேணுவதற்கு போலீசார் பல புதிய திட்டம். அகுங்கலவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. கொழும்பில் ஆயிரக்கணக்கான சாரதிகளை காட்டிக் கொடுத்த கேமரா, எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முதலீட்டு இலக்கை ஆண்டு இறுதிக்குள் மூன்று மடங்காக அதிகரிக்கலாம் என ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட நாட்டின் முதலீட்டுச் சூழல் இருநூறு சதவீதம் மேம்பட்டுள்ளது. தற்போது முதலீட்டாளர்கள் நாட்டிற்கு வர தொடங்கியுள்ளனர். இந்த வருடம் மூன்று பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான முதலீட்டை இந்த நாட்டுக்கு கொண்டு வர முடியும். வெளிநாடுகளில் இலங்கை வர்த்தகர்களை கொண்ட உலகளாவிய மன்றங்கள் மூலம் நடத்தப்பட்ட நிகழ்வுகள், விளம்பர நடவடிக்கைகள் மூலம் Britain, Canada, France, Italy, Germany போன்ற நாடுகளிலிருந்து வெற்றிகரமான முடிவுகள் கிடைத்துள்ளன. மேலும் திருகோணமலை அபிவிருத்தி திட்டத்தினூடாக சூரிய மற்றும் காற்றாலை ஆற்றல், பசுமை ஹைட்ரஜன் போன்ற துறைகள் இந்த நாட்டில் பெரும் முதலீடுகளாக மாறப்போகின்றன. இந்த நாட்டில் கடன் மறுசீரமைப்பு முடிந்த பிறகு இந்தியாவுடன் சேர்ந்து வளர்ச்சி திட்டம் விரைவுபடுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவித்துள்ளார். இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலையான நளினி கிளிநொச்சிக்கு வருகை தந்ததாக கூறப்படுகின்றது. அவரின் கணவரான முருகன் தற்போது கிளிநொச்சி பளையில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் தனது கணவரை பார்ப்பதற்காக இலங்கை வந்துள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. தற்போதைய அதிக சூரிய ஒளி கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதால் வெளியே செல்லும் போது கருப்பு கண்ணாடி அணிந்து செல்வது மிகவும் பொருத்தமானது என சுகாதார அமைச்சின் மருத்துவ ஆய்வு நிறுவனத்தின் ஊட்டச்சத்து நிபுணர் வைத்தியர் ரேணுகா ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நாட்களில் அதிகப்படியான வெயிலும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் சருமத்தில் சூரிய ஒளி ஊடுருவாமல் தடுக்கும் கிரீம்களை பயன்படுத்துமாறும் மருத்துவரின் ஆலோசனைகளுக்கு அமைய அதனை செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். அத்துடன் வெயிலில் பயணம் செய்யும் போது தொப்பி அணிய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தற்போது அதிக வெப்பம் காரணமாக இரண்டரை லிட்டர் தண்ணீர் குடிப்பது மற்றும் மேலும் தர்பூசணி, ஆரஞ்சு, வெள்ளரி போன்றவற்றில் பானங்களை தயாரிப்பது மிகவும் பொருத்தமானது என கூறியுள்ளார். தர்பூசணி, வெள்ளரி, ஆரஞ்சு போன்றவை உட்கொண்டால் உடல் குளிர்ச்சியடையும். அத்துடன் போதுமான அளவு தண்ணீர் குடிக்காததால் சிலர் மயக்கமடைந்து விடுகிறார்கள் என எச்சரித்துள்ளார். இறுக்கமான ஆடைகளை அணிய வேண்டாம் எனவும் பருத்தி ஆடைகள் போன்ற லேசான ஆடைகளை அணியுங்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டில் மட்டும் நாற்பத்தி இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினேழு பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் பன்னிரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூடுகளில் பெரும்பாலானவை பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான தகராறுகளினால் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே நேற்று முன்றும் அகுங்கலை பிரதேசத்தில் இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட அனுமதிக்க மாட்டோம் என மக்கள் முன்னணி கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சரான டயானா கமகேவின் கணவருமான சேனக டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியை நான் தான் ஸ்தாபித்தேன். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஸ்ரீபதி சூரியாராட்சியும் மங்கள சமரவீரவும் ஐக்கிய தேசிய கட்சியில் மீண்டும் இணைந்தார்கள். அதன் பின்னர் எமது மக்கள் முன்னணி கட்சியின் ஸ்தாபகராக இருந்த நான் அந்த பொறுப்பிலிருந்து விலகிய பின்னர் கட்சியின் தலைவராக சஜித் பிரேமதாசவை நியமித்தேன். அப்போது கட்சியின் செயலாளராக இருந்த டயானா கமகே அந்த பதவியிலிருந்து விலகியதை அடுத்து ரஞ்சித் மத்தும பண்டார அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். கட்சியை முன்னோக்கி கொண்டு செல்லவே இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இவை அனைத்துக்குமான எழுத்துப்பூர்வமான சான்றுகள் உள்ளன. இந்த நிலையில் தேவை ஏற்பட்டால் சஜித் பிரேமதாசவின் கட்சியின் தலைமை பதவியை நாம் கேள்விக்கும் உட்படுத்த முடியும். இது தொடர்பாக நாம் வழக்கும் தாக்கல் செய்யவுள்ளோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச உள்ளிட்டவர்களுக்கு பாரிய பிரச்சினைகள் ஏற்படும். அந்த வகையில் ஒருபோதும் தொலைபேசி சின்னத்தில் அவரை களமிறக்க இடமளிக்க மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார். வடகிழக்கில் உள்ள அனைத்து தமிழ் தலைமைகளும் ஒன்றிணைந்து ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வலுவான தீர்மானம் ஒன்றை எடுத்து தமிழ் மக்கள் முன்கொண்டு செல்லும் போது அதனை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினரும் E P R L F Padmanabha மன்றத்தின் தலைவருமான இரா துரைரட்னம் தெரிவித்துள்ளார். மட்டு ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். தமிழ் கட்சிகள் ஒன்றுபடாத முடிவுகள் எடுக்கப்பட்டு அது தமிழ் மக்கள் முன்பாக கொண்டு செல்லப்படும் போது தமிழ் மக்களை அது விரக்தி நிலைக்கு தள்ளுவதுடன் அது தமிழ் மக்களின் எதிர்கால செயற்பாடுகளை பாதிக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகளின் நலன்கள் தொடர்பில் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும் என வேண்டுகோள்களையும் அவர் இதன்போது முன்வைத்துள்ளார்.
ஜனாதிபதி எலெக்ஷன் தேர்தலை நடத்துவதற்காக தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்ற இன்றைய காலகட்டத்தில் வடக்கு கிழக்கில் பெருவாரியான தமிழ் தேசியத்தை உள்வாங்குகின்ற கட்சிகள் கூடி பேசி கலந்துரையாடி எதிர்காலத்தில் ஜனாதிபதிக்கு வாக்களிப்பதன் ஊடாக எமது பிரச்சனைகள் தீர்க்கப்பட மாட்டாது என்று கடந்த காலத்தில் விடயங்களை அனுபவமாக பாடமாக கொண்டு எதிர்காலத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்களில் ஒரு பொதுவான ஒரு வேட்பாளர்களை நாங்கள் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நியமித்து அந்த வாக்களிப்பதன் ஊடாக ஒரு வலுவான ஒரு செய்தியை இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்க முடியும் என்ற ஒரு செயற்பாட்டின் அடிப்படையின் கீழ் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு பொதுவான வேட்பாளரை நிறுத்துவதற்கான செயல் வடிவத்தை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றுள்ள நிலைமையில் பல தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்று சேர்ந்திருந்தாலும் கூட ஒன்றிரண்டு கட்சிகள் அந்த விடயங்களுக்கு சிறிது தாமதங்களும் சிறிது நாளும் சிறிது சில வாரங்களையும் கால அவகாசம் கேட்டிருக்கின்ற நிலையில் கண்டிப்பாக தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக தமிழ் தலைமைகளும் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்தால் தமிழர்கள் தமிழ் தலைமைகள் ஒரு உளவியல் ரீதியாக தமிழ் மக்களுக்கு ஒரு வலுவான செய்திகளை சர்வதேசத்துக்கும் தேசத்துக்கும் வடக்கு கிழக்குக்கும் எங்களால் வழங்க முடியும்.
மூத்த பிரஜைகளின் சேமிப்பு வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார். இதுகுறித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். மூத்த பிரஜைகளின் சேமிப்பிற்காக சுமார் எண்பது பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் முன்னர் வழங்கப்பட்ட பணத்திற்காக நூற்றி ஐந்து பில்லியன் ரூபாய் திரைசேரியிலிருந்து கடனாக செலுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் ஜனாதிபதி மிகவும் ஆர்வத்துடனும் உணர்வு பூர்வமாகவும் செயற்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு வயதினருக்கான வட்டி விகிதங்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பில் ஆராய உள்ளதாகவும் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் பணப்புழக்கத்தை கவனித்து அதற்கேற்ப தெளிவான அறிக்கையை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி ஆதரவளிக்கும் வேட்பாளரை ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி தெரிவித்துள்ளார். இந்த உலகில் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அடுத்தபடியாக சிறந்த ஒழுங்கமைப்பை கொண்ட கட்சியாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி காணப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது கட்சியினால் ஆதரவு வழங்கப்படும் வேட்பாளரே ஜனாதிபதி என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் தேர்தலை கருத்தில் கொண்டு நடைபெற்ற கட்சி காரியாலய அங்குரார்ப்பண நிகழ்வில் அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். வவுனியாவில் பாடசாலை ஒன்றில் பரீட்சை நேரம் முடிவடைவதற்கு முன்னதாக மாணவர்களிடமிருந்து விடைத்தாள்களை பெற்றுக் கொண்டமை தொடர்பில் பரீட்சை மேற்பார்வையாளர் ஒருவர் இடைநிறுத்தப்பட்டுள்ளார். வவுனியா தெற்கு வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் காப்போது சாதாரண தர பரீட்சையின் முதல் நாள் சமய பாட பரீட்சையின் போது பரீட்சை நிறைவடைவதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன்னர் பரீட்சை நிலையம் ஒன்றில் உள்ள மாணவர்கள் சிலரிடம் விடைத்தாள்கள் பெறப்பட்டதாக வவுனியா தெற்கு வலய கல்வி பணிமனைக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றிருந்தது. குறித்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த வலய கல்வி பணிமனை குறித்த பரீட்சை நிலையில் மேற்பார்வையாளராக கடமையாற்றிய வவுனியா வடக்கு வலயத்தைச் சேர்ந்த ஆசிரிய ஆலோசகர் ஒருவரை இடைநிறுத்தியுள்ளதுடன் குறித்த சம்பவத்தின் போது குறித்த நிலையத்தில் உதவி மேற்பார்வையாளராக கடமையாற்றியவரை மேற்பார்வையாளராக நியமித்துள்ளதுடன் புதிதாக உதவி மேற்பார்வையாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்தில் வீதி ஒழுக்கத்தை பேணுவதற்கு போலீசார் பல புதிய செயற்றிட்டங்களை ஆரம்பித்துள்ளதாக வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திரு திலக் சி ஏ தனபால தெரிவித்துள்ளார்.
அதன்படி ஓட்டுநர்கள், வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், அடையாளம் காணப்பட்ட இடங்களில் புதிய போக்குவரத்து அறிகுறி பலகைகளை நிறுவுதல், வாகன நிறுத்தங்களை கட்டுப்படுத்துதல் மற்றும் முறைப்படுத்துதல், போக்குவரத்து விதிகளை மீறுபவர்களுக்கு அபராதம் விதித்தல் போன்ற பல நடவடிக்கைகள் ஒரே நேரத்தில் செயற்படுத்தப்பட்டுள்ளன. வடமாகாணத்தை அதிகபட்சமாக வீதி ஒழுக்கத்தை பேணும் மாகாணமாக மாற்றுவதே போலீசாரின் நோக்கமாகும் என வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அகுங்கல்ல மரதான பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பழிவாங்கும் நடவடிக்கை என தெரியவந்துள்ளது. கடந்த எட்டாம் தேதி அகுங்கல்ல லோகன்வத்த பிரதேசத்தில் போதைப்பொருள் வியாபாரி ஒருவரின் தந்தையான கீர்த்தி சேன என்பவரை கொலை செய்தமைக்கான பழிவாங்கும் நடவடிக்கையாக இது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. துபாயில் மறைந்திருக்கும் அண்மையில் கொல்லப்பட்ட கீர்த்தி சேன ஆப்ரூரின் மகனே நேற்றைய துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றைய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நபர் ஐந்து முறை துப்பாக்கியால் சுடப்பட்டதாகவும் சில தோட்டாக்கள் அவரது வயிற்றில் பாய்ந்ததாகவும் கூறப்படுகிறது. அகுங்கல்ல மரதான பிரதேசத்தைச் சேர்ந்து ஐம்பத்தி நான்கு வயதான ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் வீட்டில் இருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்து இனம் தெரியாத இருவர் துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். கொழும்பில் போக்குவரத்து விதிகளை மீறிய நான்காயிரத்து ஐநூற்றி எண்பத்தி நான்கு சாரதிகள் சிக்கியுள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சந்தன கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். பிப்ரவரி முதலாம் தேதி முதல் கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் அமல்படுத்தப்பட்டுள்ள சட்ட அமலாக்க முறைமையில் இந்த சாரதிகள் சிக்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வீதி மீறல்களுடன் வாகனம் ஓட்டும் ஓட்டுநர்களின் வாகனங்களின் எண்கள் மோட்டார் போக்குவரத்து துறையின் அமைப்பின் மூலம் அடையாளம் காணப்பட்டு அவற்றின் உரிமையாளர்களுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதியின் போலீஸ் நிலையங்கள் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இதுவரையில் அடையாளம் காணப்பட்ட ஆயிரத்தி இருபத்தி இரண்டு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். ஒற்றை அல்லது இரட்டை கோட்டை கடந்து முந்திச் செல்வது, சமிஞ்சைகளை மதிக்காமல் வாகனம் ஓட்டுவது, கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவது என பல ஓட்டுநர்கள் விதிமீறலில் ஈடுபட்டுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் கேமராக்களை போலீஸ் நெருங்கிய கண்காணிப்பு கேமரா பிரிவின் அமைப்புடன் இணைத்து இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் வீதி தவறுகளை மேற்கொள்ளும் சாரதிகளின் காணொலிகளை அந்தந்த இடங்கள் மற்றும் திகதிகளுடன் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய பொதுமக்களுக்கு அனுப்பி வைக்கும் முறைமை ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.